ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ படிக்கிறப்பவே வெயிட் அதிகமாக இருக்காங்க நிறைய பேர். சில மேல் சைல்டுக்கெல்லாம் வந்து ஹைப்போகுவானடிசம்னு ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால ரொம்ப பெரிய வெயிட்டும், நிறைய ஃபீமேல் சைல்டுக்கு வந்து அவங்க ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால நல்ல weight, PCOD, PCOS, irregular periods அந்த மாதிரிலாம் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது மாதிரி ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணி அந்த வெயிட்டு எல்லாம் குறைச்சி ரொம்ப ஃபிட்டாக ஷேப்பாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ண முடியும். எஸ்ஹெச்ஏபிஇ ஷேப்பாக இருக்கிற மாதிரி பண்ண முடியும். அது வந்து ஈஸியாக நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸில் நடக்கும். அண்ட் மென்டல் ஹெல்த் கவுன்சிலிங்லேயும் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நல்லா கன்சியூம் பண்ணுறதுலையும் டயட்னாலையும் இதை ஈஸியாக பண்ண முடியும். அந்த மாதிரி ஸ்கூல்ஸில், காலேஜஸில், இல்லை சாஃப்ட்வேர் நிறுவனங்களில், இல்லை கார்ப்பரேட் நிறுவனங்களில் அந்த மாதிரி எல்லாம் இருந்தால், even police department or advocates, judges, இந்த மாதிரி யாருக்காச்சும் அந்த மாதிரி தொப்பை பெருசாக இருக்குது, வெயிட்டாக இருக்கீங்க, இல்லை பொலிட்டீஷியன்ஸ், ஒரு ஒரு உதாரணத்துக்கு கொஞ்சம் பேரை சொல்கிறேன். யாராக இருந்தாலும் குரூப்பாக இருக்கிற இடத்துல உங்கள் நிறுவனத்தில் ப்ரொடக்டிவிட்டி குறையுது, ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இருக்குது, வெயிட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா, இல்லை தொப்பை பெருசாக இருக்கிறீங்கன்னா, ஹார்மோன் இம்பேலன்ஸில் பாதிக்கிறீங்கன்னா, டெஃபினட்டாக உங்களுக்கு நான் நேரில் வந்து உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் நேரில் வந்து கிளாஸ் எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. நானும் என் டீம் மெம்பர்ஸும் நிறைய male and female physiotherapy doctors work பண்ணுறாங்க. அதை தவிர ஆன்லைனில் எடுக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குன்னு சில டிப்ஸும் சில எக்ஸசைஸும் சொல்லித்தரேன். இந்த மாதிரி இருக்கிறவங்க மனநிலையில் வந்து ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி வந்து ஹார்மோனை எல்லாம் தாறுமாறாக இம்பேலன்ஸ் ஆக வச்சிருது. அது பேலன்ஸ்டாக கரெக்டாக சுரக்கிறது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஹாப்பி ஹார்மோன்ஸான டோப்பமின், என்டார்ஃபின், ஆக்சிடோசின், செரட்டோனின் இந்த மாதிரி ஹார்மோன்ஸும், வெயிட்டை நிர்வாகம் பண்ணுற leptin, ghrelin, insulin, pituitary, thyroid T3, T4 hormone, testosterone, estrogen, progesterone, male female hormone இதெல்லாம் வந்து பேலன்ஸ்டாக நல்லா சுரந்து இருந்தால் அப்படிப்பட்ட வெயிட்டோ இந்த மாதிரி சிம்டம்ஸோ தொப்பையோ வந்திருக்காது. அதையும் கரெக்ட் பண்ணாமல் இந்த மாதிரியெல்லாம் வெயிட் வந்துடுது. ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசோல் அதிகமாக சுரக்கிறதுனாலையும் வெயிட் அதிகமாகுது. இதையெல்லாம் பேலன்ஸ் கொண்டு வரவும், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கம்மியாக சுரக்கவும், மற்ற ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா சுரக்கவும் கண்டிப்பாக நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்னால முடியும். அந்த எக்ஸசைஸில் ஒன்று ரெண்டு நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு மூணு வரைக்கும் எக்ஸாம்பிளுக்கு சொல்லித்தரேன். ஆனால் அதுக்கு விட முக்கியம் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது தான். அது ஒன்றுமே இல்லை, அன்பாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எய்ம் பண்ணால் ஆயிடுவீங்க. நீங்கள் எய்ம் பண்ணுறது வந்து நம்ம தொழில் நல்லா பண்ணணும், நம்ம நல்லா படிக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னு எய்ம் பண்ணுறீங்க, தப்பே கிடையாது. அதோட இந்த எய்மும் வச்சுக்கோங்க. நான் அன்பாக தான் இருப்பேன். டெய்லி காலையில் எழுந்திரிச்சா நைட்டுக்குள்ளே 100 பேர்த்துக்கிட்டேயாச்சும் அன்பாக இருந்துருவேன். டெய்லி நான் மகிழ்ச்சியாக தான் இருப்பேன். அந்த அன்புலேயே ஊறி நான் அதுலேருந்து தான் முத்தெடுப்பேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வாங்க. கண்டிப்பாக எந்த நோயும் வராது. நான் சொல்கிறது ஜோக் மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஆனால் இதுதான் உண்மை. அன்பு வயப்பட்டு அதுக்குள்ளேயே இருக்கணும். அன்புனா ஏதோ ஆகாயத்துலேருந்து பறந்து வந்ததுன்னு நினச்சிக்காதீங்க. ஒன்றுமே இல்லை. சின்ன குழந்தையிலிருந்தே அடுத்த மனுஷங்களை பார்த்தா உங்களுக்கு பேசலாம், பழகலாம், கை பிடிக்கலாம், ஹக் பண்ணலாம், ஏதாச்சும் தோணுது பார்த்தீங்களா? அதுவும் பசங்களுக்கு பொண்ணுங்க மேலே, பொண்ணுங்களுக்கு பசங்க மேலே, இதாங்க பேசிக்கான ஒரு பியூரான லவ். இந்த லவ்வை ஃப்ளோ ஆக விடுங்க. யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. அந்த லவ்வை ஃப்ளோ ஆக விட்டாதான் அதில் மகிழ்ச்சி வந்து அன்பு வந்தால் தான் நோய் வராமல் நீங்கள் ஒரு நல்ல சிட்டிசனாக உருவாக்குவீங்க. உருவாயிட்டு தான் அப்புறம் தான் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அன்பு வந்துடும். ஏன்னா இதில் அன்புலேயே ஊர்னவர் அவர்னால அடுத்தவங்களை அடிக்க முடியாது, உதைக்க முடியாது, அவங்கனால வந்து ஒரு ஃபோர்ஸாக பேசக்கூட முடியாது. அன்பு வயப்பட்டு இருப்பாங்க. அவங்கனால சாஃப்டாக மட்டும்தான் நடந்துக்க தெரியும், அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்க தெரியாது. அவங்க மேலே ட்ரஸ்ட் இஷ்யூவே வராது. அவங்கள நம்பி அவங்க ஒரே பெட்டில் கூட இங்கே அவங்க படுத்தா நம்ம இங்கே படுத்து தூங்கலாம். எதுவுமே நம்மளை வந்து அடிக்கிறதோ உதைக்கிறதோ கஷ்டப்படுத்துறதோ செய்ய மாட்டாங்க. அவங்க அப்படியே பாசிட்டிவாக மாறி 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 ஹெல்ப் பண்ணுறவங்களா மாறுவாங்க. அதுக்கப்புறம் பாசிட்டிவாக மாறி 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 அன்கண்டிஷ்னல் லவ், எதையுமே எதிர்பார்க்காம சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு மாதிரி ஒரு காடோட கடவுளோட கோட்பாடுகளே அவங்களுக்குள்ள தானாக வரும். இது தவிர்த்து சும்மா புக்கில் சொல்லி கொடுத்தாலாம் வராது. அன்பை உருவாக விட்டாதான் அவங்களுக்கெல்லாம் வரும். அந்த அன்பையே தடுத்தா எங்கிருந்து அவங்க நல்ல சிட்டிசனாக உருவாகும்? அன்பை தடுத்தா, சோறு கொடுக்காம தடுத்தா திருடனா மாறிடுவாங்க. சோறு இல்லைன்னா போய் திருடாம என்ன பண்ணுவாங்க? அந்த மாதிரி அன்பை தடுத்தா டெரரிஸ்டாக மாறிடுவாங்க. அவங்க என்ன வேணாலும் செய்ய ரெடியாக இருப்பாங்க. அவங்க யாரையும் குத்துவாங்க, கொல்லுவாங்க, என்ன கிரிமினல் வேலை வேணாலும் செய்வாங்க. அன்பை தடுத்தா என்ன நடக்கும்? அதில் தான் போர் வரும், உலக அமைதியே நான் வீணாக போயிடும். இதுக்கும் வெயிட்டுக்கும் சம்மந்தம் இருக்கான்னா முற்றிலும் சம்மந்தம் இருக்குது. அன்பை தடுத்தா வெறும் சாதாரண நோய் இல்லை, பயங்கரமாக உடம்புல நோய் வரும், ஒபிசிட்டி வரும், ஹைப்போகோனடிசம் வரும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும். அதனால் அதை பாதுகாத்துக்கோங்க. அடுத்து பழங்கள் காய்கறிகள் சாப்பிடுங்க. டெய்லி 3லேருந்து 7 வகையான பழங்கள் காய்கறிகள், டெய்லி 3-4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். யூரின் போகக்கூடாதுன்னே தண்ணியே குடிக்கிறது இல்லை ஸ்கூல் காலேஜஸில். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்னால் என்னென்னா உட்காந்துட்டோ படுத்துட்டோ பண்ணுறது. இது மாதிரி படுத்துட்டு ஜஸ்ட்டு இந்த மாதிரி சிம்பிளாக கையை தூக்கி மேலே போடுறது, 10ன்ற வரைக்கும் கீழே போகிறது. இதிலிருந்தே ஆரம்பிக்குது. ஒவ்வொரு மசிலையும் ஃபேஸ்லேருந்தே எல்லாத்தையும் ஃப்ரான்டாலிஸ், கொருகேட்டர், சூப்பர்சிலி, ஆர்பிகுலரிஸ் ஆக்குலை, நெத்தியை மேலே சுளிக்கிறது, 10ன்ற வரைக்கும் கீழே போகிறது, நெத்தியை சுருக்கிறது, கண்ணை மூடி திறக்கிறது, ஐ எக்ஸசைஸ், மூஞ்சிக்கான எக்ஸசைஸ், இந்த நெக்குக்கான எக்ஸசைஸ், இப்படியே வந்து ஷோல்டரு, கையில் இருக்க மசில்ஸு, அப்புறம் செஸ்ட்டுக்கான எக்ஸசைஸு, இது மாதிரியே பண்ணிட்டு வரணும். ஏன் வெறும் தலைப்பு மட்டும் சொல்கிறேன்னா, எல்லா எக்ஸசைஸ் முடிக்கணுன்னா ஒரு 10 மணி நேரம் தேவைப்படும் சொல்லி கொடுக்க. இப்போ ரொம்ப ஷார்ட் டைம்னால இது ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ஒன்று சொல்லித்தரேன். அது எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் போக வச்சு ஃபஸ்ட்டு உங்களை வந்து வெயிட் குறைக்கிறதுக்கும், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி குறைக்கிறதுக்கும், ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூக்கு வழியாக வயிறு வரைக்கும் இழுக்கணும். அது பேர் டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங். ஹோல்டு பண்ணணும், அப்புறம் வெளியில் விடணும். உள்ளே இழுக்கிறது 7 கவுண்ட்டு, ஹோல்டு 7 கவுண்ட்டு, வெளியில் விடுறது 9 கவுண்ட்டு. இப்போது உள்ளே இழுக்கிறேன் பாருங்கள். ஏன் வெளியில் விடுறது அதிக கவுண்ட்னா, உடம்புல இருக்க கெட்ட காற்று, அதாவது லங்ஸில் இருக்கிறதெல்லாம் வெளியேறதுக்காக. ஸோ 1, ஃபஸ்ட்டு 7 உள்ளே இழுத்தேன், அடுத்த 7 ஹோல்ட் பண்ணேன், அடுத்த 9 வெளியில் விட்டேன், வயிறு வரைக்கும் இழுத்தேன். Diaphragmatic breathing. 2, 3, இந்த மாதிரி கவுண்ட்ஸில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு உள்ளே போய் ஆக்சிஜன்லாம் வந்து கரெக்டாக செல்ஸுக்கு போய் ஃபஸ்ட்டு மன அமைதி வந்து ஹார்மோன் பேலன்ஸ் ஆகி ஹார்மோன்ஸே வெயிட்டை பாதுகாக்கும். வெயிட்டை பாதுகாக்கிறதுல லெப்டின்கிற ஹார்மோன் தான் முக்கியம். நீங்கள் கலோரி செலவு பண்ணுறது, ஏரோபிக்ஸ் அப்படி யோசிக்கிறீங்க. ஏரோபிக்ஸ் நிறைய நேரத்தில் வந்து உங்கள் கார்டிசோல் அதிகப்படுத்துது, ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை. பட் இந்த மாதிரி நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் குறைக்குது. அதனால் ஸ்கூலில், காலேஜஸில், யூனிவர்சிட்டிஸில் அண்ட் வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களில், பேங்கிங்கில், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில், ஜட்ஜஸ், அட்வொகேட்ஸ் அண்ட் பொலிட்டிக்ஸில் இருக்கிறவங்க தொப்பை இருந்தாலோ வெயிட்டாக இருந்தாலோ குரூப் ஆஃப் பீப்புளுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் உலகத்தில் எங்கே இருந்தாலும் நேரில் வந்து எடுக்க ரெடியாக இருக்கேன். நானும் டீம் மெம்பர்ஸும் நிறைய மேல் ஃபீமேல் டாக்டர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. அதே மாதிரியே ஆன்லைனில் உங்களுக்கு சொல்லி தந்து இதெல்லாம் வந்து கண்டிப்பாக குறைக்க முடியும், ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ண முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.